சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. கல்யாண பந்தியில் வைக்கிற அதே டேஸ்ட்டில் சேனைக்கிழங்கு வறுவல் வந்து இப்போ நம்ம தயார் பண்ணிடலாம். வணக்கம், welcome to foods of India. Senaikizhangu varuval செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் சேனைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்க சேனைக்கிழங்கு வந்து சமைக்கக்கூடாது. குறைஞ்சது ஒரு வாரமாவது நல்லா காய விடணும். அப்படி இல்லைன்னா தோலோட பாதியாக நறுக்கி ரெண்டு நாள் வச்சுருந்தீங்கன்னாவே நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோல் சீவிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போடாமல் வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து கருத்து போயிடும். இப்போ நீங்கள் முதல் தடவை சேனைக்கிழங்கு நறுக்க போகிறீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கை வந்து ஊரில் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கிழங்கு மூழ்குற வரைக்கும் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிக்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க அந்த கிழங்கு, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள்லாம் சேர்த்து கிழங்கு வந்து முக்கால் பாகம் வரைக்கும் வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து ஆவியில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் கிழங்கு வந்து ரொம்ப குழைவாக வேக வச்சிடாதீங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பெரிய துண்டங்களாக நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சம் குறை குறைனே அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் துருவன கால் மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பாதி அளவு தக்காளியெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைனே அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய், அப்படி இல்லைன்னா அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து சூடானோடனே அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் கொஞ்சம் உப்பெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் ஆர்டினரி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாலாம் சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்குங்க. அதுக்கப்புறம் அந்த வடிகட்டி எடுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இந்த நாலு நிமிஷத்துக்குள்ள வந்து மூணுலேருந்து நாலு தடவையாவது மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம மூடி போட்டு வதக்கினா தான் அந்த வறுவல் வந்து நல்லா பொன்னிறமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனக்கிழங்குக்கு வந்து மசாலாவை நல்லா வதக்கியிருக்கோம். அதே மாதிரி கிழங்கையும் முக்கால் பாகம் வேக வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஒன்றா கலந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற சேனக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த முறையில் வந்து சேனக்கிழங்கு வறுவல் வந்து தயார் பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.